நிறைய நேரம் நம்ம சரியா தானே சொன்னோம், சரியா தானே பண்ணோம், ஆனாலும் நம்ம நிறைய பேருக்கு பிடிக்காம போயிடுது. ஏன்? ஏன்னா நம்ம சரியா செய்றோம், அதுதான் காரணம். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் அத்தனைக்கும் காரணம் வேறு எங்கும் கிடையாது, நாம் தான், நமக்குள்ளே தான். உன் வாழ்க்கை உன் கையில்னு சொல்றோம் இல்லையா, அதை போன்ற விஷயம்தான். உறவுகளில் தான் நிறைய இந்த பிரச்சனைகள் என்ற ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. வீட்டின் தலைவரும் சரி, குழந்தைகளும் சரி, அந்த கடைசியில இருக்கும் எல்லாரும் அந்த சரிசம ஹாரிசான்டல் ரிலேஷன்ஷிப்னு சொல்வார்கள். எல்லாம் சரிசமமாக, எல்லாருமே அந்த தனித்தன்மை உடையவர்கள் என்பதை முழுமையாக நாம் புரிந்து கொள்வதற்காக வரும் அந்த ஒரு விஷயம். கொடுக்க வேண்டியது என்பது மிக மிக முக்கியம். பெறுவதை விட அந்த கொடுப்பதில் இருக்கும் அந்த சந்தோஷம் இருக்கு இல்லையா, ஆஹா, ஒரு அற்புதம். ஸோ அந்த கொடுத்தல் என்பது மிக மிக முக்கியம். மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது உங்கள் அனைவரிடமும் பேசுவதில். இன்றிலிருந்து சில நாட்களுக்கு நாம் ஒரு புத்தகத்திலிருந்து சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். The Courage to be Disliked. அதாவது உங்களை யாரேனும் பிடிக்கவில்லை என்று சொன்னார்கள் என்றால் எப்படி இருக்கும்? அதற்கு நீங்கள் தயாராக இருக்கின்றீர்களா? நிறைய நேரம் நம்ம சரியா தானே சொன்னோம், சரியா தானே பண்ணோம், ஆனாலும் நம்ம நிறைய பேருக்கு பிடிக்காம போயிடுது. ஏன்? ஏன்னா நம்ம சரியா செய்றோம், அதுதான் காரணம். ஸோ நீங்க அந்த சரியா செய்றீங்க இல்லையா, அந்த சரியா செய்யற அந்த விஷயத்தினால உங்களை பிடிக்காம போறதுக்கு நீங்க தயாராக இருக்கிறீங்களா? ஸோ எப்போ அப்படி நடக்கும் என்று பார்த்தோம்னா, நிறைய நேரம் நாம் நமக்குள்ள போயிட்டு அந்த உள்ளுக்குள்ளிருந்து வரும் அந்த ஞானத்தை வெளியே கொண்டு வரும்போது, ஆனந்தி நீ பொதுவா அப்படி இருக்க மாட்டியே, இன்னைக்கு மட்டும் என்ன புதுசா வித்தியாசமா ஏதோ ஒண்ணு சொல்ற, நீ இப்படி சொன்னேன்னா மத்தவங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. யாருக்கு? மத்தவங்களுக்கு பிடிக்காது. ஸோ மத்தவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்திற்காக நான் என்னை நிறைய நேரம் மாற்றிக்கொள்கிறேன் இல்லையா? தேவையில்லாம நான் வந்து உதவி செய்யணும் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இல்ல ஆனந்தி, வேண்டாம் வேண்டாம், இந்த நேரத்துல வேண்டாம் வேண்டாம் என்று நான் எனக்கு ஒரு தடைக்கல்லாக இருக்கும் என்னை, அதாவது எனக்கு வெளியே இருக்கும் இந்த ஆனந்தி அகந்தை, இதற்கும் இருக்கும் இந்த இடைவெளியை மீண்டும் மீண்டும் குறைப்பதற்காக வரும் விஷயங்கள்ல, அதாவது நீங்கள் நீங்களாக எப்படி இருப்பது, உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் அத்தனைக்கும் காரணம் வேறு எங்கும் கிடையாது, நாம் தான், நமக்குள்ளே தான். உன் வாழ்க்கை உன் கையில்னு சொல்றோம் இல்லையா, அதை போன்ற விஷயம்தான். அத்தனை பேர் அதை வாசிக்கும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் எஸ் கண்டிப்பாக ஏன் முயற்சி செய்து பார்க்க கூடாது என்று நமக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். ஸோ எல்லாரும் கண்டிப்பாக இதை வந்து பார்த்து கண்டிப்பாக வாசிக்க வேண்டும் என்று நான் உங்களிடம் அன்புடன் இதை பற்றி சொல்ல விரும்புகின்றேன். சரி, இதை பத்தி ஒரு முக்கியமான தகவல்கள் பற்றி முதல்ல பார்ப்போம். இது ஆல்ஃபிரட் ஆட்லர் அப்படிங்கிற ஒரு சைக்காலஜிஸ்ட், புத்தகம் எழுத்தாளர். இதில் சொல்லப்படும் விஷயங்கள் என்ன? நாம ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன் என்று பார்ப்பதை விட நிறைய நேரம் நிறைய விஷயங்கள் நடப்பது நாம் எப்படி வெளியே இருந்து நடக்கும் விஷயங்களுக்கு ஒரு ரியாக்ஷனோ இல்லை ரெஸ்பான்சிவ் மோட்லயோ இருக்கிறோம்னு சொல்றோம்னா, அதுக்கு பெரும்பாலும் என்ன காரணம் என்று வெளியே இருந்து நிகழும் நிகழ்வுகள், அதுதான் காரணம். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் மட்டுமே போதும், you are that whole being, உங்களுக்குள் இருக்கும் அந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும், வேற எதுவுமே தேவையில்லை என்று அழுத்தமாக ஆணித்தரமாக சொல்லி அதற்காக நிறைய நிறைய விஷயங்களை இந்த புத்தகத்துல கொடுத்திருக்காரு. ஸோ இந்த புத்தகத்தில் நாம் இன்று பார்க்கக்கூடிய ஒரு முதல் தகவலாக, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இன்று நடக்க வேண்டிய விஷயத்தில் உங்களுடைய அந்த பழைய விஷயங்கள் எந்த விதத்திலையும் உங்களை கண்ட்ரோல் பண்றது கிடையாது. எனக்கு கொடுக்கக்கூடிய அந்த புதிய வாய்ப்பை நான் எப்பொழுதுமே வேண்டாம் வேண்டாம் என்று தட்டி கழித்து கொண்டே இருக்கின்றேன். ஸோ என்னுடைய வாழ்க்கையில் அந்த திருப்பம் என்பது எப்பொழுது வரும்? நான் அந்த புதிய ஒரு விஷயத்தை என்னுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளும் பொழுதுதான் அந்த புதிதான ஒரு அந்த அத்தியாயமே எனக்கு பிறக்கும் இல்லையா? அந்த புதிய ஒரு சந்தோஷமே கிடைக்கும். ஸோ இந்த புத்தகம் எதற்காக இருக்குன்னா, உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில் இருக்கிறது, உன்னுடைய சந்தோஷம் இங்கே இப்பொழுது இந்த தருணத்தில் இருக்கிறது. எப்படி சந்தோஷம் என்கிட்ட இருக்கு இல்லைன்னு சொல்றதை விட, ஆமா இருக்குது, எஸ், அது எப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு தகவலைத்தான் இன்று நாம பார்க்க போகின்றோம். நமக்கு அந்த பழசு பத்தின நினைப்பு இருக்கு இல்லையா, அது நிறைய பிரச்சனைகள், அது அவர்களை மிகவும் கீழே இழுத்து அந்த பள்ளத்தில் வைத்து கொண்டே இருக்கும். நிறைய பேர் ஸ்ப்ரிங் மாதிரி வெளியே வந்துருவாங்க, ஆனா நிறைய பேரால வரவே முடியாது. உங்களால் அதை விட்டு வெளியே வர முடியும், அது உங்களால் முடியும். ஏனென்றால் உங்களுடைய சந்தோஷம் உங்ககிட்ட தான் இருக்கு. உறவுகளில் தான் நிறைய இந்த பிரச்சனைகள் என்ற ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த உறவுகளில் இருக்கும் இந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாம் சரி செய்ய பழகி கொண்டோமே என்றால் கண்டிப்பாக வாழ்க்கையில் என்பது சந்தோஷம் வந்து எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். நாம மற்றவர்களுடைய அந்த அப்ரூவல், அம்மா சொன்னாதான் சரியா இருக்கும், கணவர் சரின்னு சொன்னாதான் எனக்கு சரியா இருக்கும், மற்றவர்கள் சொல்லும் அந்த மற்றவங்களுடைய சரி ஓகே இந்த சாரி நல்லா இருக்கா, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா, இந்த கம்மல் நல்லா இருக்கா, நாம முடிவு பண்ணணுமா இல்ல மற்றவர்கள் நமக்காக முடிவு செய்கிறார்களா? இது முக்கியமான விஷயம். வீட்டின் தலைவர், அதுக்கப்புறம் கீழே அவங்களுக்கு கீழே யாரு, அப்புறம் பாத்தீங்கன்னா கடைசியில கீழே குழந்தைகள் இருப்பாங்க. இல்ல, வீட்டின் தலைவரும் சரி, குழந்தைகளும் சரி, அந்த கடைசியில இருக்கும் எல்லோரும் அந்த சரிசம ஹாரிசான்டல் ரிலேஷன்ஷிப்னு சொல்வார்கள். எல்லாம் சரிசமமாக எல்லாருமே அந்த தனித்தன்மை உடையவர்கள் என்பதை முழுமையாக நாம் புரிந்து கொள்வதற்காக வரும் அந்த ஒரு விஷயம். நாம இந்த சமுதாயத்திற்காக, கம்யூனிட்டிக்காக என்ன கொடுக்குறீங்க, அதான் இந்த சமுதாயம் எனக்கு என்ன கொடுக்கிறது, எனக்கு என்ன கொடுக்கிறது என்கின்ற அந்த விஷயத்திலிருந்து மாறி நான் இந்த சமுதாயத்திற்காக என்ன கொடுக்கின்றேன், என்ன கொடுக்கின்றேன் என்பதை நான் இன்னும் கொஞ்சம் பார்க்க, அதான் நம்ம PSSMல பண்றோம் இல்லையா, வாலண்டரி எல்லா விஷயத்திற்கும் எப்படி நம்மளால் மற்றவர்களுக்கு என்ன கொடுக்க முடியும், எனக்கு இதுதான் தெரிஞ்சா என்னால் என்ன செய்ய முடியும், எனக்கு மைக்ரோசாஃப்ட் வேர்ட்ல தான் வேலை செய்ய தெரியும், எக்ஸல் ஷீட் ஒழுங்கா தெரியும், வேர்ட்ல உங்களால் என்ன செய்ய முடியும், அதன் மூலமாக நீங்கள் மற்றவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும். ஸோ உங்களுக்கு மிருகங்கள் மீது அதீத ஆசைனா அந்த மிருகங்களுக்காக நீங்கள் என்ன சேவை செய்ய முடியும். ஸோ நீங்கள் என்ன செய்ய முடியும் என்கின்ற ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த சந்தோஷமானது அதிகமாகி இருக்கின்றது. அடுத்து கடைசி முக்கியம் என்ன, be in the present moment. இந்த தருணத்தில், இந்த தருணத்தில், இந்த கணத்தில் எப்பொழுதும் இரு. Be in the here and now சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இந்த புத்தகத்தின் மிகவும் முக்கியமான கரு. இந்த தருணத்தில் நாம் இருக்க பழகிக்கொண்டோம் என்றால் என்ன செய்யும், நம்முடைய அந்த பழையது நம்மிடம் ஞாபகம் வந்தாலும் ஞாபகப்படுத்தினாலும் அது நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். எஸ், ஓகே, அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக நான் ஒரு முயற்சி எடுப்பதற்காக அதை ஒரு படிக்கல்லாகத்தான் வைத்திருப்பேனே தவிர ஒரு தடைக்கல்லாக வைத்திருக்க மாட்டேன். ஸோ அந்த தடைக்கற்களை மாற்றி என்ன செய்ய முடியும், இந்த தருணத்தில் நான் இருந்தேன் என்றால் என்னால் அடுத்து என்ன செய்ய முடியும் என்பதை என்னால் பார்ப்பதற்கு என்னுடைய பார்வை ஒரு விரிந்த பார்வை இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. சில நேரம் சில விஷயங்கள் புரியாதது போல இருக்கும். இருந்தாலும் நாம கொஞ்சம் நம்ம இந்த ஆன்மீகத்தில் கொஞ்சம் இதே கேள்வி கண்ணை மூடிட்டு நம்மை கேட்டு பார்த்தோம் என்றால் அதற்கான பதில் நமக்கு கண்டிப்பாக கிடைத்துவிடும். மூன்று விஷயங்கள் முக்கியமாக சொல்கின்றார்கள். என்னவென்று பார்த்தோம் என்றால், உங்களுடைய வாழ்க்கைக்கு முழுமையான பொறுப்பு உங்களிடம்தான் இருக்கிறது. அந்த பொறுப்பை நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. அதாவது சந்தோஷத்தின் சாவியை மற்றவர்களிடம் கொடுப்பதுன்னு சொல்லுவாங்க, அதே போல இல்ல, கண்டிப்பாக இல்லை. உங்களுடைய வாழ்க்கையின் முழுமையான பொறுப்பு உங்களிடம்தான் இருக்கிறது. அதாவது உங்கள் வாழ்க்கை உன் கையில் சொல்லணும், அந்த ஒரு கான்செப்ட் தான். நம்முடைய துக்கம் எல்லாமே நாம் வடிவெடுத்துக் கொள்ளும் விஷயங்கள் தான். இரண்டாவது விஷயம், ஜஸ்ட் let go. அதாவது வெளியே இருந்து வரும் அந்த ஆமா சரி இல்ல என்று வரக்கூடிய அந்த எக்ஸ்டர்னல் வேலிடேஷன் சொல்ற அதை நீங்கள் விட்டுவிட வேண்டும். மூன்றாவது முக்கியம், கொடுக்க வேண்டியது என்பது மிக மிக முக்கியம். பெறுவதை விட இந்த கொடுப்பதில் இருக்கும் அந்த சந்தோஷம் இருக்கு இல்லையா, ஆஹா ஒரு அற்புதம். ஸோ அந்த கொடுத்தல் என்பது மிக மிக முக்கியம். ஸோ இந்த மூன்று விஷயங்களைத்தான் இந்த புத்தகத்தின் வாயிலாக நமக்கு வந்து சேரும். நமக்கு ஒரு பிரச்சனைனால எஸ் உட்கார்ந்து வாசிச்சிங்கன்னா விரைவாகவே உங்களுக்கு விடை கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு விஷயம். ஸோ நாம இதுவரை நினைச்சிட்டு இருந்த விஷயங்களை விட மாற்று கருத்துகளாக இந்த புத்தகத்தில் இருந்து வரும். நீங்கள் வந்து முழுமையானவர்கள். நீங்க வந்து அவர்களுடைய ஒரு பிரதிபலிப்பு இல்லை. நீங்கள் உள்ளே இருப்பது அந்த மிரர், வெளியே இருந்து பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, it's a mirror of your own self. உங்களுடைய பிரதிபலிப்பாகத்தான் மற்றவர்களும் இருக்கிறார். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் வந்து மற்றவர்கள் சொல்வார்கள். உங்களுடைய கணவர் எப்பொழுதும் அந்த கோபம் மூட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறார். ஏதோ ஒன்று உங்களுக்குள் ஒரு நெருடல் இருந்து கொண்டிருக்கிறது, அதன் வெளிப்பாடாகத்தான் அது வந்து உங்களிடம் வந்து சேர்கின்றது. ஸோ உங்களுக்குள்ளே இருக்கும் அந்த ஒரு நெருடலை நீங்கள் சரி செய்தீர்களால் வெளியே இருக்கும் அந்த ஒரு விஷயமும் தானாக மாறிவிடும். ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, உள்ளே சென்று பார். ஸோ அதற்கு நாம் என்ன பண்றோம்? தியானம் செய்கின்றோம். ஸோ தியானத்தை இன்னும் அதிகமாக செய்தோம் என்றால் கண்டிப்பாக நம்மால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி மாற்ற முடியும். So you are that whole being. நீங்கள் முழுமையானவர்கள் என்பதை இந்த புத்தகம் நமக்கு திரும்பவும் வலியுறுத்துகின்றது. அதாவது ஒருத்தர் கோபமாக இருக்கின்றார் என்றால் அந்த எதற்காக கோபப்படுகிறார் என்கின்ற ஒரு விஷயத்தை பார்ப்பதை விடுத்துவிட்டு அந்த நபரின், அதாவது உணவு உண்ணும் பழக்கம், பேசும் பழக்கம், நடை, உடை, பாவனை, அவர்கள் அந்த உறவுகளுடன் எப்படி உறவாடுகிறார்கள் என்பதை அந்த முழுமையாக பார்க்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நம்முடைய கண்ணோட்டத்தில் கொண்டு வந்தோம் என்றால், அதாவது பிரச்சனைன்னு பார்த்தா அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் பிரச்சனைன்னு பார்க்கணும், அந்த ஒரு நபரை முழுமையாக பார்த்து எதனால் அப்படி நடந்திருக்கிறது, பல்வேறு விதத்திலிருந்து நாம் அந்த விஷயத்தை பார்க்க பிரச்சனை சால்வ் தானே, அதுதான் இது. So everybody is that wholesome being. So நான் முழுமையானவன், நீங்கள் முழுமையானவர்கள் என்பதை திரும்பவும் நமக்கு ஞாபகப்படுத்தும் ஒரு விஷயம். ஸோ இதுல இருக்கும் அடுத்த ஒரு விஷயம் வந்து நமக்கென்று குறிக்கோள்கள், இந்த கோல் ஓரியன்ட் பிஹேவியர் என்று சொல்கிறார்கள். என்னவென்று பார்த்தோம் என்றால், ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம்னா, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அவர்களுடைய அந்த குறிக்கோளானது நல்ல ஒரு மதிப்பெண் வாங்கி நல்ல ஒரு காலேஜ் போய் அவர்கள் விருப்பமான ஒரு விஷயத்தை படித்து தேர்வெடுக்க வேண்டும், படிக்க வேண்டும் என்று நினைத்து படித்தா ஓகே. ஆனா நான் வந்து ஃபெயில் ஆயிட்டேனா இல்லைன்னா ஃபெயில் ஆயிடுவேனோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால நான் வந்து இப்படி இப்படி எனக்கு இப்படி நடந்துரும், இப்படி இப்படி நடந்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நான் செய்கிறேன்னா, ஸோ அந்த குறிக்கோள்களை நோக்கி நான் வந்து என்னுடைய பயணத்தை கொண்டு போனால் கண்டிப்பாக அழகாக நடக்கும். ஆனால் அதே இது நான் என்னுடைய பழையதை பற்றி நினைத்தோ இல்லை தேவையில்லாத விஷயங்களை என்னுடைய முதுகில் நான் சுமந்து கொண்டு சென்றால் அப்பொழுது அது என்னை இழுக்கத்தான் செய்யும். So be more goal oriented. So வாழ்க்கையில குறிக்கோள்கள் என்பது எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதைத்தான் இந்த புத்தகத்திலும் திரும்பவும் சொல்கிறார்கள். அடுத்த முக்கியமான விஷயம் அந்த சோஷியல் இன்ட்ரெஸ்ட். நான் சொன்னேன் இல்லையா, அந்த கம்யூனிட்டி. ஸோ நீங்கள் என்ன கொடுக்கின்றீர்கள், இது வந்து புத்தகத்துல அடிக்கடி நிறைய சொல்லும் விஷயம். ஸோ கம்யூனிட்டி அது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நாம் வந்து கற்றுக்கொண்ட இந்த தியானத்தை நாம் மற்றவர்களிடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்து விட்டோம் என்றாலே போதுங்க, நம்முடைய அந்த சேவையின் பாதை துவங்கிவிடும். வேற எங்கேயும் போக தேவையில்லை. இந்த சேவையின் பாதை துவக்கத்திற்கு தியானத்தை நாம் கற்றுக்கொண்ட இந்த தியானத்தை மற்றவர்களிடம் கொண்டு சேர்த்தாலே போதும், இந்த பாதையானது நமக்கு துவங்கிவிடும். அடுத்து இதுல வந்து இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் பத்தி கொஞ்சம் நிறைய சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் சரியாக செய்யவில்லை, நான் வந்து இதற்கு ஏற்றவள் இல்லை என்று நம்மை நாமே தாழ்த்தி கொள்ளும் அந்த ஒரு விஷயம். அப்படி என்ற ஒரு விஷயம் நடக்கும்போது என்ன நடக்கும், நான் வந்து அதை விட்டு வெளியே வர வேணுமா, இந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். அப்படின்னா என்ன பண்ணுவேன்னு நினைப்பேன், நான் வந்து மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பேன், எனக்கு கீழே மற்றவர்களை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பேன். அப்போ அந்த ஹாரிசான்டல் ஸ்ட்ராட்டஜி நடக்காது. ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து ஓகே எனக்கு கீழே இவங்க இருக்கணும், இவங்க ஏன்னா எனக்கு உள்ளுக்குள் ஏதோ ஒரு பயம் இருக்கிறது. அந்த ஒரு பயத்தின் வெளிப்பாடாகத்தான் நான் வந்து என்னை வந்து கண்ட்ரோல்ல ஒரு மேல பவர்ல மேல வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்போடு இருக்கின்றேன். ஸோ அதை நான் வந்து மாற்ற வேண்டும். அதற்கு நான் என்ன முடியும், என்ன அதாவது மாற்றங்கள் என்பது நடந்து கொண்டே இருக்கும். மனிதர்கள் மாறக்கூடியவர்கள் என்பதை நான் முழுமையாக புரிந்து கொண்டால்தான் அது வந்து நடக்கும்.